ஏங்க யாருங்க ஒரு குறுக்கே முடுக்க ஓடிக்கிட்டு இருக்காரு?
பார்க்க வெள்ளையா இருந்தாரா?
வெள்ளையா இருந்தாரு.
தாடி இல்லாம இருந்தாரா?
ஆமா, ஒல்லியா இருந்தாரு.
கண்ணாடி போட்டிருந்தாரா?
ஆ
பரபரப்பா இருந்தாரா?
ஆமா.
அப்ப அவர் நம்ம ரவி தான்.
ரவியா?
ரவி ரவி.
ரவியா? யார் அந்த ஆளு?
ஆ அவருக்கு வெளியில வேகமா ஓடுறதே வேலையா வச்சிருக்காரு அவரு.
அவரா? ஏங்க ஒண்ணு ஜாக்கிங் போறாரா?
இல்ல, அவருக்கு வேலையே அதுதான். வேகமா எங்கேயாவது வரணும், ஓடணும், அதான் வேலையே.
ஏங்க ஓடுறாரு?
அவருக்கு இந்த சட்டமன்றத்துல நடக்கிறதெல்லாம் பிடிக்கலங்க. சும்மா அந்த தமிழ்நாடு அரசு எதையாவது எழுதி கொடுக்குது, அவர் பேசிக்கிட்டே இருக்காரு.
ஆ
அவர் என்ன பண்ணுவாரு பாவம். அவர் பேசணும்னு நினைக்கிறத அவங்க பேச விட மாட்டாங்க. அதனால அவர் பாவம், அவர் வெளியே தப்பிச்சு ஓடுறாரு தெரியுமா? அது இல்லாம அவர் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னா எழுதி எழுதி பேசணும்னு எடுத்துட்டு வராரு.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் நீ பேசக்கூடாதுப்பா. ஆஹ் நீங்க எங்க இங்க என்ன உங்களுக்கு அந்த அளவுக்கு அதிகாரம் இல்லை, இது பேச வேண்டியது எதிர்கட்சி, அவங்க பேசுவாங்க, நீங்க யார் இதை பேசுறீங்க, இங்க வந்து உரைதான் நீங்க பேசணும் அப்படின்னு அசிங்கப்படுத்தி அனுப்பி விட்டாங்க.
ஆ ஆ அப்படியா? சரி, நீ இவ்வளவு விஷயம் சொல்றீங்கண்ணா, நீ யாருண்ணா?
நான் தான் எதிர்கட்சி.
எது எதிர்கட்சியா?
ஏ ஏ
ஏங்க என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க? நீங்க தாங்க அங்க உட்காந்து பேசணும். இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது சரியில்லை, நீங்க தானே பேசணும்.
ஆ பாவம் அவர் ஆளுநர் பேசட்டும், அவர் பாவம் அவர் பேசட்டும், நான் எதுக்கு அதெல்லாம் அதெல்லாம் விடுங்க.
ஏங்க நீங்க தாங்க பேசணும்.
சரி நான் வரட்டுமா? ஆ
ஏங்க இவர் யாருங்க மஞ்சள் துண்டு போட்டு ஓடிட்டு இருக்கு? ஏ தம்பி தம்பி,
இங்க பாருங்க தம்பி, துண்டு தூக்கி போட்டு போறீங்க, நீங்க தான் தெரிஞ்சு. இங்க பாருங்க, துண்டு தூக்கி போட்டு போறீங்க அப்படியே.
இவர் யாரு?
இவர் அடுத்த ரவி மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாரு, எந்த இடத்துலயும் நிக்க மாட்டாரு.
ஆ
ஆமா, நாமக்கல்ல இருந்து கரூருக்கு வர்றதுக்கு அஞ்சு மணி நேரம், கரூர்ல இருந்து திருச்சி போறதுக்கு பத்து செகண்ட்.
ஆ என்னங்க சொல்றீங்க?
அவரு ஒரு சாதாரண ஆள் இல்லைங்க. இப்ப அவர் ஓட விடுறாங்க, ஜனநாயகனுக்கு ஓட விடுறாங்க. அமேசான் ஒரு சைடு சப்புன்னு அடிக்குது, ஒரு சைடு இந்த இது தணிக்கை வாரியம் அடிக்குது, ஒரு சைடு சிபிஐ, ஒரு சைடு என்ஆர்ஐ, ஒரு சைடு இந்த பக்கம் செங்கோட்டை அடிக்கிறப்பல புச்சி ஓட விடுறாப்புல, இப்படி ஓட விட்டுக்கிட்டே இருக்காரு.
பாவங்க அவர் ஏங்க எப்படி ஓடிக்கிட்டு இருக்காரு? சே மனசு கஷ்டமா இருக்குன்னு அவர் பார்த்தா.
ஆமா ஆமா, அப்படியே ஓடுவாரு. சரி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குங்க, நான் வரட்டுமா?
சரி சரி சரி. ஆ
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் இன்னைக்குதான் கூட்டணி.
என்ன என்ன வேலை?
வரட்டுமா? ஆ வரேன்.
கூட்டணியா?
அவரு வரமாட்டாருங்க,
ஏங்க வருவாருங்க.
வரமாட்டாருங்க,
ஏங்க வருவாருங்க,
நான் உறுதியா சொல்றேங்க, வரமாட்டாரு,
அவர் வருவாரு நான் சொல்றேன்ல.
வரமாட்டாருங்க. வந்தா எனக்கு தெரியாதா?
சரி வந்தா ஏத்துப்பீங்களா?
ஏத்துக்குவேன்.
ஆ உண்மையில ஏத்துப்பீங்களா?
ஆ ஏத்துக்குவேன், ஏத்துக்குவேன், ஏத்துக்குவேன்.
அசிங்கமா திட்டினா, கேவலப்படுத்தினா? சரி வந்தா ஏத்துப்பீங்க.
ஏ வரமாட்டாருங்க.
ஏங்க அவர் வருவாருங்க. ஒரு நிமிஷம் வாங்க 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 வாங்க. அப்புறம் என்ன சேர்ந்துடலாமா?
சேர்ந்துடலாம்.
சரி சரி, எனக்கு ஓகே, எனக்கு டபுள் ஓகே.
ஓ சரி சரி சரி.
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
ஆ சரி, கை கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க.
எனக்கு ஓகே, எனக்கு ஓகே, எனக்கு ஓகே, எனக்கு ஓகே. நல்லா பாருங்க, கையை எப்படி கொடுக்க பாருங்க. இங்க பாருங்க, நான் முதுகெலும்பு இல்லைன்னு சொன்ன நாயனாரே சேர்த்துக்கிட்டேன்.
ஆ
தற்கூரின்னு சொன்ன அண்ணாமலையே பார்த்து இக்கிக்கின்னேன்.
ஆமா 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 ஆமா.
இவங்கெல்லாம் என்ன திட்டிட்டாரு அவங்களோட.
இதுல என்ன இருக்கு?
நல்லா பாருங்க, கை கொடுங்க, கை எப்படி
ஏங்க போங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஆ சரி. ஆ அதுக்கப்புறம் ஒன்றா வேலை பார்க்கணும்.
நமக்கு எத்தனை சீட்டு வேணும் கேளுங்க.
எத்தனை சீட்டு வேணும்ப்பா உனக்கு?
சரி பத்து தாங்க,
அஞ்சா? பத்து தராராம்பா.
பத்து.
பத்து.
குக்கர்ல இலைய போட்டு கிண்டுவோம், பாத்துக்கலாங்க. சரி.
சரி சரி சரி, சந்தோஷமா இருந்தா சரி.
ஆ ஆமா, நம்ம ஜி தமிழ்நாட்டுக்கு வராரு.
கூட்டணி சந்தோஷமா இருந்தா சரி. ஆமா வராரு.
வரும்போது ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது.
பெரிய மாற்றமா?
ஆமா
உண்மையிலே சந்தோஷமான விஷயம்.
ஆமா.
அப்ப இந்த vijay வந்து சேர போறாரா?
சீ சீ சின்ன மம்மி உங்களால உங்களுக்காக நான் வர போறாங்க.
ஆ அவங்க வராங்களா? ஆ உனக்கு உனக்கு ஒரு ஆள் இருக்கு, பயப்படாத.
சேர்த்துக்கிறோம். அப்போ கூட்டம் வந்துருவாரு அவர்லாம் அங்கெல்லாம்.
ஆ சரி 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 சரி, போங்க போங்க, சந்தோஷமா இருங்க.
சரியா வரட்டுமா?
ஐயா ஐயா ஐயோ சரி.
எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம கட்சியில பெரிய ஆளுங்க எல்லாம் நான் வந்து கட்சிக்குள்ள சேர்ந்துக்கிறாங்க. இதோ கீதைக்கு இருக்கிறாரா இவரு, ஐம்பது வருஷமா ஒன்பது முறை தான் எம்எல்ஏ வந்துக்கிறாரு. ஒன்பது முறை எம்எல்ஏ இருந்துக்கிறாரு. அப்படி அந்த ஆளுக்கு தெரியும் யார் திருட்டு பையன், யார் மொளை மாதிரி பையன். என்னைய பார்க்காதீங்கோ, டென்ஷன் ஆகிடுவேன் நான், என்னைய பார்க்காதீங்கோ. அதனால இவருக்கு தெரியும் எங்களாண்ட சண்டைக்குது, நாங்கள் வந்து கோமாக்குறோம் அப்படின்னு நிறைய பேர் எங்களை பற்ற வச்சுக்கினுக்குறாங்கோ. அப்படிலாம் இல்லை, இல்லை தானே. ஆ அதனால நாங்கள் வந்து பே தனியாக இவர் கட்சியை நடத்தினுக்கிறாரு. ஒரு ஈரோடுல T V K point two point one நடத்தினுக்கிறாரு. Daily நே சேர்த்த நூறு பேரை சேர்த்துக்கினுக்கிறாரு. எனக்கு தகவல் கொடுக்குறாரு, நான் போக முடியுமான்னு தெரில. அது இல்லாமல் இவர் வந்து பெரிய பொ புரட்சியாளர் இவர். இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இவர் அறுபது வருஷமா கட்சியில் இருக்கிறாரு, நான் ரெண்டு வருஷமா இருக்கிறேன்னா திடீர்னு இவரை கூப்பிட்டு வரலாறு பேச சொன்னா என்ன பண்ணுவார்? தத்தக்கா புத்தக்கா மாதிரி இல்லை, என்னைய மாதிரி சொல்கிறேன் நான். அந்த விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் ஒன்றுன்னு சொல்கிறேன் நான். அப்படியான ஆள் தான் நாங்கோ, புரியுதுங்களா? இவ்வளோ நாள் இவர் பெரிய பெரிய அமௌண்ட் அடிச்சு பெரிய ஆள் ஆயிட்டாரு. நான் சின்ன சின்ன அமௌண்ட் அடிச்சு பெரிய ஆள் ஆயிட்டுக்கிறேன். அவள் தான் எங்களுக்குள்ள ஒரு பெரிய வித்தியாசம். என்னன்னா சொல்லிடணும்னா நிறைய இருக்குது. இதா கீழே உட்காந்துக்கிறாப்புலையே ஈச்சியாரு, அவர் வந்து பல தகவல் வருது, என்னென்னமோ வருது. இன்னைக்கு ஒரு தார் தார் கார் ஒன்று வாங்கிக்கிறாப்புல. அது யார் வாங்கி கொடுத்தா, எப்படி வாங்கி கொடுத்தாங்கோ, எங்க வாங்கி கொடுத்தாங்கன்ற டீட்டெயில் நம்ம கட்சிக்குது. ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக நாளைக்கு வெளியிடுவேன். இந்த பரு பருப்பு இருக்காப்புல அந்த ஆச்சரிய குறிகள்லாம் வந்து தேர்தல் கொள்கையில தேர் போர் பேரை தூக்கி போட்டுக்கிறாங்க. என்ன தெரியும் தேர்தல் வாக்குறுதியில யார் ஒரு நாளைக்கு பத்து ரீல்ஸ் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஜெல்போன் இலவசம்னு எழுதுங்க வாக்குறுதியிலங்கிறாப்புல.
தற்கு எது ஆட்சிக்குறியாக்குறாங்க. அப்படியே நீங்க பர்பேஸுக்கு வாங்க. பர்பேஸ் அதுக்கு மேல அடுத்த விஜயாவே வாழ்ந்துன்னு இருக்கிறாப்புல. திடீர்னு ஓடுறான், திடீர்னு நடக்கிறான், ரீல்ஸா போடுறான், என்ன செய்யறான் ஒன்னும் புரியல. அவன் பக்கத்துல நின்னா கம்பு கூட்ட காலு கூட்ட இருந்து ஒரு ரீல்ஸ் எடுத்துன்னு வந்து போடுறான். நான் பக்கத்துல நின்னா என் மூஞ்சி பக்கத்துல என்கிட்ட ஒன் டு ஒன் பேசுறேன்னு சொல்லியே கமிஷன் வாங்கிட்டான். அவன் என்னைய மாதிரி தள்ளி அண்ணா என்ன மாதிரி நான் எப்படி தலைவர்கிட்ட ஒன் டு ஒன் நேருக்கு நேர் பேசுறனோ அந்த மாதிரி அவன் ரீலாவே எடுத்து போட்டுறான்.
சரி
எனக்கு தான் அந்த குடுப்பனை கிடைக்கல. கேமராமேன் நாலு பேரை வேலைக்கு வைக்கணும். ஏன்னா என்னைய வச்சு நிறைய ரீல்ஸ் போட்டுறானுங்க. ஒருத்தன் ஒடியாந்தான்ப்பா ஒண்ணு தலைவர் தலைவருன்னா சால்வை போட வந்தான். நான் அதை எடுத்து அவனுக்கு போட்ட எவனாவது என்னை பார்த்து நான் மண்ணில ஈர உண்டுன்னு பாடுவான்னு பார்த்தா என்னை காமெடி பீஸ் ஆக்குறானுங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து மரியாதைக்கு இது அது இருக்கட்டும். இந்த மாதிரி பண்ணிருக்கிறானுங்க. அடுத்ததா நம்ம வந்து நாங்கள் எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லை. எங்கள் தலைவர் சுற்றுப்பயணம் போக போறாரு. இப்போ நான் உங்களுக்கு அந்த பட்டியல் தான் உங்களுக்கு நான் வந்து வெளியிட போறேன், சரிங்களா? வெளியிட்டலாமாண்ணே? டே ஒன்னு சென்னையில பதினாலு தொகுதிகள், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், ஆம்பூர், இது வந்து போக போறாரு. நான் சொல்ல தா டுபாக்கூர் ஒரு யூடியூபர் உட்காந்துக்கிறான் பாரு மார்வாடி, அவர் சொன்னாப்புல அவரு சென்னையில பதினாலு தொகுதி ஒரே நாள்ல நம்ம ஆட்சி. ஏண்டா கொஞ்சமாவது மூளையில இருக்கா உனக்கு ஏதாவது? அது எப்படா பதினாலு தொகுதி ஒரே நாள்ல கவர் பண்ண முடியும்?
போவார் போவார்.
ஊரடங்கா போட்டிருக்கிறாங்க சர்ரு சர்ருன்னு போயிட்டு வர்றதுக்கு. இது இல்லாம நாலு ஊருக்கு வேற போப் போறாப்புலையா. அடுத்து கூத்த பாருங்க. டே டூ கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி. இவரு அப்படியே போயின்னு கீச்சிரு. ஏய் ஒரு ஊருக்கு இட்டுன்னு கூட்டுன்னு போனதுக்குள்ளேயே என் தாலியை அறுத்து தொங்க விட்டுறீங்கடா நீங்க. டே மூணு
இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
அப்ப பண்ணிக்கிறீங்களா? அப்ப நான் என்ன தொக்கா? இந்த மாதிரி பேசாதீங்க.
ஆ
தனியா கட்சி கோபிச்செட்டி பாளையத்துக்குள்ள தனியா ஒரு கட்சி நடத்திக்கோங்க, நான் பாத்துக்கிறேன் எங்க எங்க நானு.
நான் பா பார்க்குறேன் பார்க்குறேன்.
இந்த மாதிரியே பத்து நாள் வச்சுக்கிறானுங்க. கொடுமையை பாருங்க. புதுச்சேரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம். ஏண்டா போடுறது போடுறீங்க, புதுச்சேரி பக்கத்துல விழுப்புரம், கடலூர், திண்டிவனம் போட்டா கூட போயிட்டு வரலாம். புதுச்சேரில இருந்து சம்பந்தமே இல்லாம இங்க வராங்க செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துக்கு.
புதுச்சேரி கூட்டு போனோம்னா கீச்சுருவாரு இவரு.
என்ன என்ன அதனால எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லை.
என்ன ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நீ போ.
நாங்க போட்டுக்கிற மேப்பு அப்படியே பளபளன்னு இருக்கிறோம். அந்த மாதிரி எங்களை வந்து நாங்க ஒன்னாக்குறோம். செங்கோ இட்டு ஐயன்னு பா பார்த்துக்குவோம். புரியுதா? ஆ அண்ணா ஒன்னாக்குறோம் சரியா?
ம் ஆ இருக்கோம் இருக்கோம் இருக்கோம்.
ஆ.
சத்தமா.